இன்னைக்கு நம்ம திருச்சியினுடைய ஒயிட் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய நவநீதா சில்க்ஸுக்கு வந்திருக்கோம்.
நவநீதா சில்க்ஸோட டேக்லைன் வந்து புதிதாய் உணருங்கள் ஒவ்வொரு முறையும். We wanted to give a feel of ஒரு பேலஸ் மாதிரி.
ஒரு கடைக்கு போகும்போது யுல் திங்க் நான் ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் போவாங்க. கடைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஆஃப்டர் சீயிங் அ கலெக்ஷன்ஸ், நான் வாங்க வந்தது ஒன்று, ஆனால் நான் வாங்கிட்டு போனது ஒன்று, வேற லெவல்ல இருந்தது கலெக்ஷன்.
இங்க கிட்டத்தட்ட ஒரு 70 கார்ஸ் பார்க் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
அண்ட் ஒரு கலர்ல நம்ம ஒரு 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 பர்டிகுலர் டிசைன் பாக்குறோம்னா அது இன்னொரு கலர்ல இருக்கவே இருக்காது.
ம்.
நீங்க ஒன்னு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அது இன்னொரு பர்சன் பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
இது உண்மையா?
வர்ச்சுவல் ட்ரையல் ரூம்ன்ற கான்செப்ட் வந்து we are the first one to bring in Tamil Nadu.
ஒரு பட்டு saree எடுக்கணும்னாலே நம்ம வீட்ல நிறைய பேர் பெரியவங்க சூரிய வெளிச்சத்துல போய் பார்த்துட்டு வரலாம், அது கலர் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வெளியில போய் பார்த்துட்டு வருவாங்க. அதையெல்லாம் பிரேக் பண்ணணும்னு நினைச்சோம். The lighting what we are using is like very close to the சன்னோட lux level.
பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஓ ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படின்ற குதூகலமாக பார்க்குற மாதிரி ப்ரைஸிங் நியர்லி ஒரு 40 to 50% of the products வந்து எல்லாமே ஹாப்பி ப்ரைஸிங் செக்மெண்ட்டில் தான் வச்சுருக்கோம்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் கல்யாணி. ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படின்னா அதுல எவ்வளவு சேலஞ்சஸ் இருக்கும் நமக்கு தெரியும். பட் 3 ஜென்ரேஷன்ஸ் கிட்டத்தட்ட 70 இயர்ஸா சக்சஸ்ஃபுல்லா இன்னைக்கு கப்பலா சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஷோரூம்னுடைய டிரெக்டர்ஸை இன்னைக்கு சந்திக்க போறோம், அவங்களோட தான் பேச போறோம். ஸோ நம்ம கூட பாலாஜி சுகுமார் அவர்கள் இருக்காங்க அண்ட் அதே மாதிரி மௌலினி அவர்கள் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் விகடன் நேயர்கள். We are feel privileged to be here with Vikatan team. So நிறைய விஷயங்கள் இந்த இதில் பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
எஸ், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
இந்த கடையினுடைய மிகப்பெரிய சேலஞ்சாகவும் மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸாகவும் நான் பாக்குறது, திருச்சியில இருந்து 12 கிலோமீட்டர்ஸ் அவேல இருக்கு. பட் இருந்தாலுமே இன்னைக்கு நவநீதா சில்க்ஸ்ன்னு தேடி அத்தனை பேர் வராங்க. So what is the hack and இந்த சேலஞ்ச் வந்து நீங்க எப்படி எடுத்திருக்கீங்க, எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கீங்க? It's very interesting to hear from you.
See, it's very சிம்பிளுங்க. நீங்கள் ஒரு ஷாப்பிங் போகணும் அப்படின்னா ஒரு கேஷுவலாக ஒரு பேரண்ட்ஸுக்கு வந்து எந்த டென்ஷனும் இல்லாமல் போகணும், ஒரு பார்க்கிங் பிரச்சனை இருக்கக்கூடாது, அந்த க்ரௌடோட டிவி டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு any market place in Tamil Nadu ரொம்ப க்ரௌடடாக இருக்கும். உங்கள் கிட்ஸை கூட்டிகிட்டு போயிட்டு வரதுங்கிறதே ஒரு டயர்சம் டேயாக மாறிடும். இன்னைக்கு வந்து இப்போ வரதே ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக, ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்லாக வந்து நிம்மதியாக ஒரு ஷாப்பிங் பண்ணணுன்றாங்க. ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் it is not possible in a crowded market place. So அந்த ஒரு காரணத்துக்காக தான் we have selected a place which is very convenient for the shopping. ஒரு கஸ்டமருக்கு ஒரு சீம்லெஸ் ஷாப்பிங் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் we have chosen this space, where ample parking space and customer வந்து போகிறதுக்குமே வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்குன்றதுக்காக தான் we have selected.
ஒரு ஸ்பெஷலான டேக்லைன் ஃபார் the brand இருந்தாலுமே ஒரு இடத்துல நான் பார்த்து செலெக்ஷனே தேவைப்படாத கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஒரு க்ளோதிங் ஸ்டோர் வரோம்னா ரொம்ப முக்கியமா ஒரு நல்லா செலக்ட் பண்ணிட்டு போகணும்ப்பா அப்படின்னு யூஸ் பண்ற வார்த்தை தான் அது. பட் அதோடைய காயினிங் ஆஃப் the டேர்மே வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அதுக்கான காரணம் அண்ட் அதை பத்தி சொல்லுங்க.
செலெக்ஷனே தேவைப்படாத கலெக்ஷன்ஸ் தான் என்றைக்குமே. ஒரு கடைக்கு போகும்போது யுல் திங்க் நான் ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் போவாங்க. ஆனால் கடைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஆஃப்டர் சீயிங் அ கலெக்ஷன்ஸ், நான் வாங்க வந்தது ஒன்று, ஆனால் நான் வாங்கிட்டு போனது ஒன்று, வேற லெவலில் இருந்தது கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி எங்களுக்கு ஃபீட்பேக் சொன்னவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு முக்கியமாக எங்களோட purchase and the trend, what we understands about today's trend அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அண்ட் இன்னொரு டேக்லைனும் கண்டிப்பா நம்ம பேசி ஆகணும், tagline for the brand. So it's also very interesting. Like புதுமை வந்து ஒவ்வொரு நேரமும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேக்லைன் தான். ஸோ ஒவ்வொரு முறை வரும்போது அந்த புதுமையை ஃபீல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை பத்தியும் சொல்லுங்க, லைக் அதை காயின் பண்ணதுக்கான காரணம் and how do you want to state that as well?
எங்கள் நவநீதா சில்க்ஸோட டேக்லைன் வந்து புதிதாய் உணருங்கள் ஒவ்வொரு முறையும். ஸோ என்னென்னா we need to evolve ourselves to keep ourself updated. ஒரு கஸ்டமர் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அவங்க உள்ள ஒரு தடவை வந்து பார்க்கும்போது இன்னொரு தடவை வரும்போது they should see something new. So அது we wanted to have it in our system.
Right.
So எப்பவுமே வந்து நம்ம இந்த ட்ரெண்டுக்கு we adapt ourselves and collections and எதுவுமே எப்போவுமே வந்து அதை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். And it's a year long process. So நீங்கள் ஒரு மாதம் இல்லை, ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து வந்தால் கூட you will feel something new. ஏன்னா we will constantly update our products and என்னென்னா உங்களோட alignment and arrangements of the products கூட சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் வரும்போது சம்திங் ஏதோ ஒரு இடத்துல வந்து you will always feel something new in our store.
புதிதாய் உணருங்கள் அப்படிங்கிறது ப்ராடக்ட்ஸும் நீங்க கொடுக்குற விஷயங்களை தாண்டி இந்த பில்டிங்கினுடைய இன்டீரியர், நீங்க இன்கார்பரேட் பண்ண விஷயங்கள்ல இருந்து எல்லாமே it's completely beautiful new experience, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகுது.
Yeah.
ஸோ இதனுடைய ஐடியாஸ், இதனுடைய கியூரேஷன் எங்கேருந்து ஆரம்பிச்சுது? ஏன்னா ஒயிட் ஹவுஸ் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க திருச்சியில. So tell us about the interior that you have design for the store.
Challenge what the family stores are facing today is the booming of brands and online shopping.
ஸோ அதை பிரேக் பண்ணி நம்ம ஃபேமிலியாக உள்ளே வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சோம். Where we can stand apart அப்படின்னு பார்க்கும்போது we thought obviously the collections of the products and the interiors, அதை எப்படி நம்ம மாற்றி கொடுக்கலாம், how we can stand out, how we can attract the next generation. Any shop for general உள்ளே போனால் ஒரு ட்ரெடிஷ்னல் செட்டப் இருக்கும், அது போனாலே அது ஒரு ஜவுளி கடைன்னு எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நம்ம கடைக்குள்ளே வரும்போது they'll feel something, இது ஒரு ஜவுளி கடை தானா, இது என்னடா இப்படி இருக்கு, இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமோ அப்படின்ற பர்ஸ்பெக்டிவெல்லாம் இருக்கும். ஆனால் அது அப்படி எதுவுமே கிடையாது. Why we chose white? Because we wanted to show the product very specifically. In any white பேக்ரவுண்டில் if you see a colour or a product அப்படின்னா ரொம்ப தெளிவாக அது மாத்திரம் நல்லா அழகாக தெரியும்.
ராவா.
Instead of giving some artificial ஒரு லைட்டிங்கோ ஒரு இன்டீரியர்ஸோ கொடுத்து அதை வந்து நம்ம போய் காமிச்சு விற்கிறதுல people are very well aware today. ஒரு பட்டு saree எடுக்கணும்னாலே நம்ம வீட்டில் நிறைய பேர் பெரியவங்க, நம்ம போய் சூரிய வெளிச்சத்துல போய் பார்த்துட்டு வரலாம், அது கலர் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வெளியில போய் பார்த்துட்டு வருவாங்க. வீட்டில் போய் பார்த்துட்டு வேற மாதிரி இருக்கு, கடையில பார்க்கும்போது வேற மாதிரி இருக்குன்னு நினைப்பாங்க. அதையெல்லாம் பிரேக் பண்ணணும்னு நினச்சோம். So the lighting what we are using is like very close to the சன்னோட lux level. So the same colour what you see is the same colour what you see in the sun, where you can shop very comfortably, ஒரு டென்ஷனும் இல்லாம அந்த ப்ராடக்டோட ஒரிஜினாலிட்டி மாறாம we wanted to sell.
நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி 3 ஜென்ரேஷன்ஸா பண்ணக்கூடிய ஒரு பிசினஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப இன்னைக்கு நாங்க பார்க்கக்கூடிய நவநீதா சில்க்ஸினுடைய தொடக்கம் எங்க இருந்து ஆரம்பிச்சது?
எங்களோட நேட்டிவ் வந்து திருச்சி பக்கத்தில் லால்குடி. ஸோ அங்கே தான் எங்களோட ஃபஸ்ட்டு ஷோரூம். ஸோ இது வந்து எங்களோட ஐயா ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ். அவருக்கு அப்புறம் எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் நான் இருக்கிறேன் இந்த பிஸ்னஸில். ஸோ இது ஸ்டார்ட் பண்ணுற இது வந்து வெறும் 10 by 10 ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் அதில் தான் வந்து எங்களோட ஷோரூம் அங்கே லால்குடியில் ஸ்டார்ட் பண்ணோம். Now we have a complete range of products in Lalgudi, like textiles மட்டும் இல்லாமல் it is complete ஒரு one stop showroom for all your home needs மாதிரி we have done it in Lalgudi. And next we have another showroom in Trichy and one we have started in Theni, ஆண்டிப்பட்டியில் ஒரு ஷோரூம் இருக்குது. இது எங்களோட ஃபோர்த், இதுதான் எங்களோட flagship showroom where we need to cater to a larger audience. So ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ், ஒரு டயர் மெட்ரோ சிட்டி மாதிரி இருக்கிற பீப்புளோட டேஸ்ட்டை வந்து ஃபில்ஃபில் பண்ணோன்னா we need so many things.
Right.
So அதனால we wanted to have every possible aspects இந்த ஷோரூமில். ஸோ ரொம்ப பார்த்து பார்த்து இந்த ஷோரூம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோராக நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம்.
Right.
So this would be our benchmark மாதிரி. Going ahead we will always beat our standards.
இங்க கிட்டத்தட்ட ஒரு 70 கார்ஸ் பார்க் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
அண்ட் ஒரு கலர்ல நம்ம ஒரு பர்டிகுலர் டிசைன் பாக்குறோம்னா அது இன்னொரு கலர்ல இருக்கவே இருக்காது. So it's very very unique. நீங்க ஒன்று பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அது இன்னொரு பர்சன் பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
இது உண்மையா?
Yeah, sometimes என்னன்னா, ஒரு சில டிசைன்ஸ் நிறைய பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். அது கிளிக் ஆகும், திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. But we don't do that way. ஒவ்வொரு தடவையும் we come up with new style. So நீங்கள் ஒன்ஸ் வந்து ஷாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ் கடையில் இருக்காது, திருப்பி நாங்களும் அதை வாங்க மாட்டோம்.
Okay
So that will be unique for you. Everything is very hand picked. நாங்கள் வந்து selection process itself is a very different approach we have. So ஒவ்வொரு தடவையுமே நீங்கள் வந்து உங்களுக்கு எடுக்கணும்னா அதே இது உங்கள் வேறு யாருக்காவது இது வேணும்னு கேட்டால் கூட we cannot be able to source it. ஏன்னா அந்த ப்ராடக்டை நாங்கள் அதை தாண்டி அடுத்ததுக்கு போயிருப்போம்.
okay.
So very fast fashion நாங்கள் வச்சுருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் லான்ச் ஆகுது அப்படின்னா, இன்றைக்கி செலிப்ரிட்டிஸ் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் போடுறாங்க, இல்லை சம்திங் it's very trend அப்படின்னா it's very viral. ஏன்னா நம்ம we have internet in our hands. So ஃபேஷனபிளாக இருக்கிறனால இம்மீடியட்டாக they come and ask, இது மாதிரி வேணும் அது மாதிரி வேணும் அப்படின்ற போது.
Social media.
ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆன்சர் வந்து நீங்களே ஒரு செலிப்ரிட்டி ஆகிடலாம் எங்கள் ட்ரெஸ்ஸு போட்டிங்கன்னா, உங்களை பார்த்து கேட்பாங்க இது மாதிரி வேணும் அது மாதிரி வேணும்னு. So that is how we wanted to make our customer celebrity.
Right. I think trends, fashion இதை பற்றி பேசும்போது இன்னைக்கு ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு ட்ரெண்ட், ஒவ்வொரு விதமான ஸ்டைலிங் இருக்கு. ஸோ இதோட அடாப்ட் ஆகி ஒரு பிராண்ட் வந்து வளரணும் அப்படின்னா I see it as a challenge only. So அதுக்கான முயற்சியில் அதுக்கான ப்ராசஸ் ஆஃப் நவநீதா சில்க்ஸ் வந்து எப்படி இருக்கும்?
See, analyzing the market trend அப்படின்னா இன்னைக்கு வந்துட்டு social media is the biggest screen to show what is going on in the market. So அவங்க அது சோஷியல் மீடியால ப்ரமோட் பண்றதுக்கு முன்னாடி we have that collections.
Okay.
அவங்க வந்து ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா இது நீங்க இன்னும் இதுதான் இன்னும் ட்ரெண்டுன்னு நீங்க நினச்சிட்டு இருக்கீங்க, இதோட அடுத்த ட்ரெண்ட் வந்துருச்சுன்னு we show them what is new. We help them choose better for them. அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க எனக்கு வந்துட்டு மேபி ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஸ்ட்ரெயிட் கட் சல்வார் தான் நல்லா இருக்கணும். We change their styles, we suggest them. அந்த ஒரு பர்சனலைஸ்டு டச் இருக்கும். நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க, இதுதான் something new. The colour combinations you put. எல்லாருமே ஜீன்ஸ் போட்டு ஒரு டாப் போடணும்னு நினைப்பாங்க. But then we offer them இந்த மாதிரி பேண்ட்ஸ் ட்ரை பண்ணுங்க, இந்த மாதிரி சல்வார் கட்ஸ் ட்ரை பண்ணுங்க, இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் ட்ரை பண்ணுங்க, for your skin tones this will suit you. That ஒரு ஸ்டைலிங் கைண்ட் ஆஃப் பர்ஸ்பெக்டிவ்ல we are very strong.
Very nice. And there's another amazing factor that is here, which is like virtual trial room concept அப்படின்னு சொன்னாங்க.
Yes.
ஸோ ஒரு ஷோரூம்குள்ளே வரோம், ஒரு ட்ரெஸ்ஸு பார்க்குறோம், அது நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதை வேர் பண்ணி பார்க்கறது is always one பழக்கம் that we have carried for generations.
ம் ம் ம்
இப்போ having virtual trial room is like ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா அகெயின் எனக்கு time and again I felt it. So இதுக்கான ஐடியா, இதுக்கான கியூரேஷன் எங்கேருந்து ஆரம்பிச்சது?
ஸோ இன்னைக்கு வந்து AI or artificial intelligence அப்படிங்கிற வேர்டை வந்து we cannot ignore. ஏன்னா it is going to be our life ahead. And how we can incorporate AI in business அப்படின்ற போகும்போது, நாங்கள் ரீட்டைல் இண்டஸ்ட்ரியில் வந்து ஏஐ இன்கார்பரேட் பண்ணி இந்த மாதிரி யாருமே இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணலை. So first thing we wanted to bring இது வந்து வர்ச்சுவல் ட்ரையல் ரூம்ன்ற கான்செப்ட் வந்து we are the first one to bring in Tamil Nadu. பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் இது என்னென்னா, சரி ட்ரையல் பார்க்க போகிறோம், ரைட், அதை ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை போட்டதுக்கு அப்புறமே நீங்கள் நாலாவது தடவை you will feel uncomfortable. வேண்டாம்ப்பா, இது திருப்பி நான் எப்படி, எனக்கே I feel tired to wear it அப்படின்னு. ஸோ இந்த வர்ச்சுவல் ட்ரையல் ரூம் கான்செப்டில் வந்து it would track your உங்களோட இதை வந்து ஃபுல்லாகவே ஃபோட்டோ ஷூட் மாதிரி எடுத்துரும். And we have our products uploaded in the அந்த ட்ரையல் மிரரில் இருக்கும்.
Okay.
So you can just place the products on top of you and see which is suiting you. Sometimes வந்து பெரியவங்கெல்லாம் வந்து இந்த பிளேசர்லாம் இன்னைக்கு போடணும்னு ஆசைப்படுறாங்க. பட் அது போடுறதுக்கே ரொம்ப கூச்சப்படுவாங்க. ஸோ அது நம்மளுக்கு சூட் ஆகுதா இல்லையான்னு நம்ம ஜஸ்ட் ஒரு மேட்டர் ஆஃப் செகண்ட்ஸில் வந்து பார்த்துடலாம். அவங்களுக்கு ஷெர்வானி பிடிக்குதா, இல்லை பிளேசர் பிடிக்குதா, இல்லை இந்த ஷர்ட் அவங்களுக்கு மேட்ச் ஆகுதா, இந்த ஷர்ட்டுக்கு இந்த பேண்ட் மேட்ச் ஆகுதா. ஸோ லாட்ஸ் ஆஃப் காம்பினேஷன் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அதில்.
Okay.
So it gives you variations. நீங்களும் உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இது எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்க்கலாம். அந்த கான்செப்ட் வந்து எல்லாருக்குமே இங்கே வந்த கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து அதை பார்க்கறதுக்கே நிறைய பேர் வந்தாங்க. அண்ட் கிட்ஸு, ஃபேமிலி எல்லாம் அந்த இடத்துல நின்று ஒரு ஜாவியெல்லாம் அந்த பிக்சர்ஸ் எடுத்து உடனே அவங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கிறது. ஸோ it's kind of ஒரு மெமரியாக அவங்களுக்கு ஆகுது இதெல்லாம். So first time if you see something, எப்படி ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு சந்தோஷம் வரும், அது பெரியவங்களுக்குமே வந்து அந்த ஒரு ஹாப்பினஸ் அண்ட் சந்தோஷம் இருக்குது.
Okay.
So it's a good concept. மக்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் I think one repeated thing that we have been hearing is வீட்டில் உட்காந்து எல்லாருமே ஆன்லைன் ஷாப்பிங் பண்றதா விருப்பப்படுவாங்க. அடுத்து இந்த ஷோரூம்ஸ் எல்லாமே கம்மியாகும், there definitely be a downfall அப்படிங்கிறது தான் I think எல்லாருமே சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? How do you approach this thing?
ஒரு சைடு அது நிஜமா இருந்தாலும் it is not so true.
Okay.
Why people prefer online shopping? Maybe நிம்மதியாக ஷாப் பண்ணலாம், யாரோட நொச்சும் இல்லாமல் ஷாப் பண்ணலாம். எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தா பிடிக்குது, நான் உடனே எடுத்து பேக்கில் போடுறேன், ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். அதோட convenience what they give in online shopping, I feel the same convenience we give here also. நீங்கள் உள்ளே வரீங்கன்னா you have your own freedom to go see the product, to touch the product, to pick the product, trial பார்க்கலாம். இம்மீடியட்டாக you can see the result also. If you want to exchange also, all the shops are allowing that also. So it is not to see it as a competition, but it is here to see it as an experience.
All the products are so much visible. There is no restrictions. You can go pick your product. இது பிடிக்கலையா, you can, நம்ம ஒன்று நினச்சிட்டு வந்திருப்போம், ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டு வந்திருப்போம். ஆனால் அங்கே பார்க்கும்போது நம்ம இன்னும் நாலு வாங்குவோம். The same thing is happening in online.
Okay.
The seeing a product picture is different from seeing a product itself.
So
One more thing I could add is முன்ன இருந்த ஆப்ஷன்ஸை விட இன்னைக்கு வெரைட்டிஸ் ஆஃப் கட்ஸ் அண்ட் இது மாறிடுச்சு. ஸோ இப்போ ஜஸ்ட் ஒரு ஷர்ட் மட்டும் இன்னைக்கு இருந்த ஒரே மெஷர்மெண்ட்டில் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. இன்னைக்கு ஸ்லிம் ஃபிட் இருக்குது, ஸ்மார்ட் ஃபிட் இருக்குது, நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஒரே ஸ்டைலில் கிடையாது இன்னைக்கு options. Only if you wear it you and see it whether it will fit or suit you அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து only after you experience it. அதுவும் particularly in clothing it's very difficult. ஏன்னா ஸ்டைல்ஸ் மாறிடுச்சு. இன்னைக்கு ஒரு சல்வார் எடுத்துக்கோங்க. முன்னாடி வந்து ஒரு சல்வார்னு இருந்தது, ஸ்ட்ரைட் மட்டும்தான் சல்வார். அதை நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுடலாம், அதுதான் ஸ்ட்ரைட்டாக இருக்கும்.
எனக்கு ஆலியா கட்.
பட் இப்போ அப்படி கிடையாது. It fits your body.
Right.
உங்களோட ஸ்டைலுக்கு, உங்களோட ஹைட்டுக்கு, உங்களோட டோன் ஆஃப் your colour, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் பார்க்குற கலர்ஸ் வந்து நேரில் பார்க்குறதுக்கும் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்.
Alterations.
Definitely.
எல்லாமே ஃபோட்டோ ஷூட் பண்ணி போடுற ப்ராடக்ட்ஸ். ஸோ நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற அந்த ப்ராடக்ட் வந்து அந்த டாலுக்கு ஆர் அந்த மேனிக்யூனில் போட்டு எடுத்த போது நல்லா இருந்திருக்கலாம். But when you wear it and see it might be different.
Right.
So அது வந்து ஒரு சொல்யூஷன் கிடையாது, it's a convenience, அவ்வளோதான். இப்போ அவசரத்துக்கு நம்ம வாங்குறதுக்கு வேணால் அதை பயன்படுத்தலாமே தவிர, when you want to look beautiful or you want to look confident அந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு உங்களோட ரொட்டீன் லைஃப்ல இருந்து இதோட ரிலாக்ஸேஷன் டைமாக தானே எல்லாரும் பார்க்குறாங்க ஷாப்பிங்குங்கிறது. ஸோ அதுவுமே வேணான்னா அப்புறம் வேற எந்த இடத்துல you will make yourself free? So அந்த கான்செப்டில் பார்க்கும்போது I think more online will kill your peaceful and your happiness அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
Right. And I think ஒரு வெட்டிங் பெல்ஸ் இல்லை ஒரு வெட்டிங் சீசன் வந்ததுன்னா இந்த சென்டிமெண்ட்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து I think for all of us அது ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். இங்கே வரக்கூடிய கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக சென்டிமெண்டல் டச் இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்களா? அந்த மாதிரி அனுபவங்கள் பத்தி சொல்ல முடியுமா?
ஷோரூம் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் we had a very good சென்டிமெண்டலாக ஒரு கஸ்டமர் வந்து எங்ககிட்ட சொல்லிட்டு போனாங்க. அவங்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணமே ஃபிக்ஸ் ஆகலை. I just came ரேண்டமாக வந்து இங்கே ஒரு சல்வார் தான் ஷாப் பண்ணிட்டு போனேன். அந்த சல்வார் வேர் பண்ணிட்டு போனேன் மாப்பிள்ளை பார்க்குறதுக்காக. இத்தனை நாள் எனக்கு ஃபிக்ஸ் ஆகாத கல்யாணம் அன்னைக்கு எனக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. I feel very lucky to wear this dress. நான் ரொம்ப சென்டிமெண்டலாக ஃபீல் பண்ணுறேன். த அக்செப்டன்ஸ், அந்த ஒரு அக்செப்டன்ஸ், அந்த ஒரு ஃபீல், what they feel, அதை நாங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம்.
அது.
People are coming for wedding shopping. முகூர்த்தத்துக்குன்னு நாங்கள் இங்கே தான் வந்து ஷாப் பண்ணுறோம். எங்களுக்கு ரொம்ப லக்கியாக ஃபீல் ஆகுது.
ம்.
That is what a brand is been கிரியேட்டட்னு நினைக்கிறேன்.
It's overall அதை என்ன நம்ம நினைக்கிறோம்னா, it's a positive feel.
okay.
So நம்ம இங்கே வரும்போது if
ம்.
positivity.
you feel positive, your mind set is positive, your thinking will be positive. So நீங்கள் ஒரு அப்ரோச்சே வந்து ஒரு நீங்கள் நார்மலாக போகிறதுக்கும் ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் போகும்போது உங்களோட ஆட்டிடியூட் மாறும், உங்களோட ஸ்மைலிங் மாறும், உங்களை நல்லா இன்னும் அழகாக காட்டும்.
ம்.
So maybe because of the positive vibes here, it's transforming them.
ம்.
And எங்களோட clothing அதோட ஆட் ஆகும்போது I think they feel comfortable.
Right.
So it's more than luck, it is a psychological thing that is we are giving it to the customers.
And அதே மாதிரி யூஸ்வலா இந்த மாதிரி பட்டு செக்ஷன் போனோம் அப்படின்னா லைட்டிங்ல இருந்து ஆரம்பிச்சு அங்க இருக்கக்கூடிய வாலுடைய ஃப்ரேம்ஸா இருக்கட்டும், இல்ல டேபிள்ஸா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் ரொம்ப கிளீஷேவாவே இருக்கும்.
ம். ம்.
எல்லா கடைகளும் தொடர்ச்சியா ஒரே மாதிரி தான் பார்ப்போம்.
ம்.
நிறைய வுட் யூஸ் பண்ணியிருப்பாங்க, லைட்டிங் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும், வார்ம் லைட்ஸா இருக்கும்.
ம். ம்.
அண்ட் அந்த நிறைய நேரத்துல நீங்க சொன்ன மாதிரி பட்டனுடைய கலரே தெரியாது, because I have had one solid experience.
தெரியும்.
But இங்க பார்க்கும்போது வுட்டனுடைய டச்சே ரொம்ப கம்மியா இருக்கு. எஸ்பெஷலி இந்த பட்டு section there is no wooden flooring, ஒரு வுடன் டேபிள் கூட எதுவுமே இல்லை, வுட்டே காணும்.
Yes,
ஆமா.
அண்ட் அதே மாதிரி லைட்டிங்ல கான்ஷியஸா ஃபார் ஹெல்த் ரீசன்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் இன்கார்பரேட் பண்ணிருக்கிறதா வந்து கேள்விப்பட்டோம். Could you also brief us about that?
generally நீங்கள் சொன்ன எல்லா ஆஸ்பெக்ட்ஸுமே நீங்கள் அது வந்து ஒரு ட்ரெண்ட் செட் மாதிரி அவங்க எப்பயோ பண்ணது, இது வரைக்கும் யாருமே பிரேக் பண்ணல. So we wanted to break that thing first. ஒரு வுடன் அதில் என்ன ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குன்றது இல்லை, but what we see it gives you ஒரு பிரைட்னஸ் இருக்காது ஒரு ஷோரூமில், டார்க்காக இருக்கும். So to enhance the darkness அவங்க வந்து லைட்டிங் இன்னும் ஹெவியாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஹெவியாக யூஸ் பண்ண பண்ண வந்து அந்த product what you see in the lighting and what you go and see at your house, it's completely different.
ம்.
So அதனால we need to remove that wood.
ம்.
Wooden part இல்லாமல் இருந்தோம்னா something we can enhance and show our products. So இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஷோரூமில் the products you see would be highlighted. எல்லா இடத்துலையுமே வந்து it is easier for you to make decisions.
ம்.
So பார்க்கும்போது அந்த கலராக இருக்கட்டும் அது, so it will be very easy. And முன்னொன்று வந்து we wanted to give a feel of ஒரு பேலஸ் மாதிரி. ஸோ இங்கே வந்து ஒரு ஷாப்பிங் பண்ணும்போது you feel at ஒரு பிரைடல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அந்த பொண்ணுக்குன்னு வந்து ஷாப்பிங் பண்ணுறாங்க, இல்லை வந்து மாப்பிள்ளைக்கு வந்து ஷாப்பிங் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இங்கேயே வந்து அவங்களோட ஃபீல் கொடுத்துட்றோம். இங்கே வந்து ஒரு பெரிய ஹீரோ ஹீரோயினோ வந்து ஒரு கல்யாணத்தில் நீங்கள் ரெடி ஆகுறீங்க அப்படின்ற போது இது வந்து நீங்கள் வர ஒரு 2000க்கு saree எடுத்தாலும் இதே இடத்துல தான் எடுக்க போகிறீங்க, 1 lakh எடுத்தாலும் இங்கே தான் எடுக்க போகிறீங்க.
ஓகே.
But you will feel that comfort. சரி, நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பெரிய ஒரு பேலஸ்குள்ளே எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். So I think that is the main thing finally அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான்.
நீங்க வந்து I feel you are an icon, because திருச்சியில இந்த மாதிரி ஒரு ஷோரூம் இவ்வளோ வாஸ்டா வந்து பார்க்கறது முதல் முறையா பார்க்குறோம். Lot of things that you have incorporated புதுசா.
அண்ட் நிறைய பேரியர்ஸையும் உடைச்சு வந்திருக்கீங்க. ஸோ இதே மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை நம்ம வந்து ஒரு பிராண்ட் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கோம், அதுலேருந்து ஒரு புது முயற்சி எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு டிப்பா, ஒரு ஹேக்கா, இல்லை ஆஸ் அ டோக்கன் ஆஃப் அட்வைஸா, what you wish to say from your experience?
See, any business person first வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு திங்க் பண்ணிட்டா போதும். And you just need to gain some experience on that industry.
Right.
And after that you need not keep on wait for some other person to give you advice.
Right.
அது தேவையே இல்லை. It is always something what new you can incorporate, what risk taking you do it. So அதனால் நீங்கள் எடுக்கிறதுக்கு வந்து பயப்பட்டு இதை செய்யணுமா, அதை செய்யக்கூடாதா, செய்யணுமா செய்யக்கூடாதாங்கிறது பார்க்கறத விட you just try it. If you fail, okay. It's always the failure is a lesson. So any business people உள்ளே வரும்போது கண்டிப்பாக ஃபெயிலியர்ஸ் இல்லாமல் அவங்க மேலே வர முடியாது. What we நாங்களும் அதை தாண்டி தான் வந்திருக்கோம். ஸோ இதை ஓவர் நைட் வராது. And we cannot expect results.
No shortcuts.
Shortcuts கிடையாது.
Right.
So கண்டிப்பாக வந்து நீங்கள் பிஸ்னஸ்க்கு வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு தாட் பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு தாட் இருக்கணும். அண்ட் நோ கோயிங் பேக், அவ்வளோதான்.
இந்த மாதிரி ஒரு இன்டீரியர்ஸ், இந்த மாதிரி ஒரு செட்டப்ல ஒரு ஷோரூம் பார்க்கும்போது ஆப்வியஸா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி அப்படின்னா ப்ரைசிங் ஆஃப் ஃபேப்ரிக் இல்ல ஒரு க்ளோத் ஆர் வாட்எவர் நம்ம எடுக்கக்கூடிய ட்ரெஸ் அப்படிங்கறதான். இது எல்லாருக்குமே சாதகமா இருக்குமா, எல்லாருக்குமே வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அளவுல இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. And as well for the quality. So I think இந்த ப்ரைசிங் அண்ட் குவாலிட்டி இது நவநீதா சில்க்ஸ் வந்து எப்படி அப்ரோச் பண்றாங்க அண்ட் இது எல்லாருனாலையும் பர்ச்சேஸ் பண்ண முடியுமா? Is it viable for all of them?
இப்போ நீங்கள் எங்களோட ப்ரைஸிங்லேயே வந்து ஒரு வேர்டு இருக்கும், ஹாப்பி ப்ரைஸ்னு இருக்கும். ஸோ ஹாப்பி ப்ரைஸ்னால் you will feel smiling after seeing the price, அப்படி தான். ஸோ பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஓ ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படின்ற குதூகலமாக பார்க்குற மாதிரி ப்ரைஸிங் நியர்லி ஒரு 40 to 50% of the products வந்து எல்லாமே ஹாப்பி ப்ரைஸிங் செக்மெண்ட்டில் தான் வச்சுருக்கோம்.
Okay.
So இந்த ப்ரீமியம் செக்மெண்ட்டுங்கிறது வந்து that's there need. So அதை வந்து அவங்க தனியாக we have segmented the store like that. So ஒரு எத்னிக்குன்னு வரணும் அப்படின்னா it's premium. ஒரு இப்போ எப்படி பட்டுக்கு எப்படி பண்ணியிருக்கோம், அதே மாதிரி எத்னிக் அப்படி பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க ஒரு வெட்டிங்க்கு ஷாப் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வந்து பார்க்கலாம். அதே மாதிரி சல்வாஸ்க்கும் வந்து ப்ரீமியம் செக்மெண்ட்ஸ்க்குன்னு தனியாக we have segmented. So it is easy for them to get their products. எங்கே வேணும், எங்கே போகணும் அப்படின்றது வந்து எங்கள் கீழே இங்கே இருக்கிற ஸ்டாஃப் மெம்பர்ஸ் கிளியராக அவங்கள வந்து ஹெல்ப் பண்ணிடுவாங்க. ஸோ ப்ரைஸிங் வந்து ஒரு விஷயமே இருக்காது. ஸோ ஒரு 200 ரூபா ஷர்ட் வாங்கணுன்னாலும் we have given the same ambience, same experience. ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸில் வந்து எந்த குறையுமே இருக்காது.
எனக்கு இந்த conversation itself was an experience. And இந்த ஸ்டோரை வந்து பார்த்துட்டு இருக்கவங்க கஸ்டமர்ஸ், I think அவங்க எல்லாருமே வந்து அவங்களால ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன் நம்மளுடைய என்டையர் கான்வர்சேஷன்ல. ஸோ உங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much for sparing the time and all the best.
Thank you.